சமீபத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் விஜயின் அரசியல் நிலைப்பாடு குறித்து மிகவும் கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. இன்னும் ஒரு கவுன்சிலர் எம்எல்ஏ கூட ஆகாமல் விஜய் எல்லோரையும் தோற்கடிப்போம் என்று சொல்வது வேடிக்கையாக இருக்கிறது என்று அவர் கூறியிருக்காங்க. மேலும் யாருடைய சுற்றுப்பயணமும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதுவும் செய்ய முடியாது, அவரை தோற்கடித்திருவேன், இவர் எனக்கு எதிரி என கூறுவது பக்குவமில்லாத வார்த்தை என்று தெரிவிச்சிருக்காங்க. இந்த கருத்து மோதல்கள் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளன. ஒருபுறம் தேர்தல் களத்தில் இறங்குவதற்கு முன்பே நடிகர் விஜய்க்கு எதிராக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் நேரடியாக களமிறங்கி விமர்சிப்பது கவனிக்கத்தக்கதாக உள்ளது. மறுபுறம் இது நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசத்துக்கான ஒரு முன்னோட்டமாகவும் அவரை ஒரு வலுவான எதிர்க்கட்சி தலைவராக நிலைநிறுத்தும் முயற்சியாகவும் பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களில் இந்த அரசியல் மோதல்கள் மேலும் வலுப்பெறக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதை பற்றி நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
ஆனால் நீங்கள் ஒரு கவுன்சிலராக கூட ஆகலை, ஒரு எம்எல்ஏ கூட ஆகலை, நான் அவரை தோற்கடிச்சிருவேன், இவர் எனக்கு எதிரி அப்படின்னு பேசுறது பக்குவம் இல்லாத ஒரு வார்த்தைகளாக தான் கருதப்பட முடியும்.
இந்த மாநாட்டில் நம்ம இந்திய பிரதமர் தமிழக முதல்வர் அவரை பற்றிலாம் விஜய் வந்து கொஞ்சம் ஒரு தரக்குறைவா பேசின மாதிரியும், பிளஸ் இப்போ தமிழ் இப்போ வரும் நாட்களில்
மதுரை மதுரையில் இருந்தா
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது.
ஓ விஜயா?
அவரோட மாநாட்டில் அப்படி பேசினதா ஒரு அவரை கூடிய விரைவில் சுற்றுப்பயணம் தொடங்க போறதா ஒரு தகவல் வெளியிட்டிருக்காருன்னா, அது எது தேர்தல் எப்படி பாதிப்பு ஏற்படுத்துமா, எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஓ ஓ யாருடைய சுற்றுப்பயணமும் தேசிய ஜனநாயக கூட்டணியை ஒண்ணுமே செய்ய முடியாது. நீ நிறைய பேர் கட்சி ஆரம்பிக்கலாம், நீங்க கூட நாளைக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம். ஆனா நீங்க ஒரு கவுன்சிலராக கூட ஆகல, ஒரு எம்எல்ஏ கூட ஆகல, நான் அவரை தோற்கடிச்சிருவேன், இவர் எனக்கு எதிரி அப்படின்னு பேசுறது பக்குவம் இல்லாத ஒரு வார்த்தைகளாக தான் கருதப்பட முடியும். பாஜக வந்து முன்னூத்தி முப்பது எம் நாடாளுமன்ற உறுப்பினர் கொண்ட ஒரு பெரிய கட்சி, உலகத்திலே மிகப்பெரிய ஒரு தலைவர் நரேந்திர மோடி அவர்கள். இன்னைக்கு ஆயிரத்தி முந்நூறு எம்எல்ஏக்கள் மேலே இருக்கிறாங்க. இங்கே ஒரு ஆள் ஒரு சின்ன ஒரு இன்னைக்கு ஒரு மாநாடை மட்டும் போட்டுட்டு எனக்கு எதிரி அப்படின்லாம் சொன்னா.